கிளினிக்கை பெற்றுத் தந்தார் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள். நீட் தேர்விலே போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார். நீட் தேர்வு ரகசியம் எங்க பைக்குள்ள இருக்குன்னு சொன்னார். உடனே மாணவர்கள் எல்லாம் ஏமாந்து ஓட்டு போட்டாங்க. இப்ப பையில உதயசூரியன் சின்னம் தான் இருக்கு, ரகசியத்தை காணும். நான் கூட சட்டசபையில எழுத்தாப்புலதான் உட்கார்ந்து இருக்கிறோம் ஸ்டாலின். இந்த இடத்துல கண்ணாடி போட்ட அக்கா உட்கார்ந்த இடத்துல அவன் உட்கார்ந்து இருப்பான், இங்க நாங்க உட்கார்ந்து இருப்போம். எப்படியாவது ரகசிய பாக்கெட்ல இருந்து எடுத்துடலான்னு பாக்குறேன். ஆனா அந்த பாக்கெட்ல ஒண்ணுமே இல்லை, ரகசியம் ஒண்ணுமே இல்லை. ஏமாத்துற பச்சை பொய், சட்டமன்றத்துல பச்சை பொய்ய பேசுறதுக்கு சத்தியம் பண்ணிட்டு வர்றானுங்க திமுக காரனுக்கு. நீட் ரகசியம் எங்க பைக்கில் இருக்கிற முதல் கையெழுத்து போடுறோம்னு சொன்ன இருபத்தி ரெண்டு மாணவ செல்வங்கள் இறந்து போயிருக்கிறாங்க. யார் பொறுப்பேற்பது? ஒண்ணு முடியும்னு சொல்லு, முடியாதுன்னு சொல்லு. ஆனால் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கிற போது என்ன செய்தார்? நீட்டை ரத்து செய்ய வேண்டும் என்று ஒரு புறத்திலே போராட்டம் நடத்தி கொண்டிருந்தாலும், நம்மளும் ஒரு அரசு பள்ளியிலே படித்த மாணவ செல்வங்கள் நமக்கும் மருத்துவ மாணவராக வாழ வேண்டும் என்ற கனவு இருக்குமே, அந்த கனவை நனவாக்குவதற்காக சட்ட மசோதாவை நிறைவேற்றுகிறார். நாங்கெல்லாம் அமைச்சர்களாக இருக்கிறோம், எங்களெல்லாம் கூப்பிட்டு இந்த நீட் தேர்விலே அரசு பள்ளியிலே படிக்கிற மாணவ செல்வங்களுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கிற சட்ட மசோதாவை சட்டமன்றத்திலே நிறைவே